இந்த வரைபடம் முக்கோணம் ABC குறிக்குது. நடுப்புள்ளி P மையமாக கொண்டு 2 சென்டிமீட்டர் அளவுல ஒரு முக்கோணத்தை வரைவோம். இதுக்கு நமக்கு எந்த அளவீடும் தேவையில்லை. ஒவ்வொரு புள்ளியுமே Pல இருந்து 2 மடங்கு தூரத்துல இருக்கும். உதாரணமா B இங்க கொடுக்கப்பட்டிருக்கு. Y அச்சு மாறாம அதே புள்ளி P ஆவும் X அச்சுல 2 மடங்கு தூரத்துல இருக்குது. நாம இப்போ 3ல இருக்கோம். நமக்கு 6க்கு போகணும் இல்லையா? இப்போ நாம 9ல இருக்கோம். இதே போல புள்ளி C ஆனது Pக்கு கீழே இருக்கு. இப்போ இதை நாம 2 மடங்கா மாத்தணும் இல்லையா? அதுக்கு நாம இன்னும் 3 புள்ளி அடுத்தடுத்து போகணும் இல்லையா? புள்ளி A ஆனது Pக்கு மேல 4 புள்ளி தூரத்துல இருக்குது. நாம இப்போ 2 மடங்கு தூரம் போகணும். அதைத்தான் நாம இப்போ சரியா செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த படத்துல பக்கம் ABயோட நீளம் எவ்வளவு அப்படிங்கிறத நாம இப்ப கண்டுபிடிக்க போறோம். ABயோட நீளத்தை தெரிஞ்சிக்க தொலைவு சூத்திரத்தை நாம பயன்படுத்திக்கலாம். AB ஆனது அடிப்பக்கமா அமைஞ்சிருக்கு இல்லையா? அப்போ X அப்படிங்கிறது 3ஆவும் Y அப்படிங்கிறது 4ஆவும் இருக்கு. அதனால இது 3, 4, 5 அப்படிங்கிற பக்க அளவுகள் கொண்ட செங்கோண முக்கோணமா அமையுது. 3ஓட வர்க்கத்தையும் 4ஓட வர்க்கத்தையும் கூட்டுறப்போ 5ஓட வர்க்கத்திற்கு அது சமமா அமைஞ்சிடுது.
AB அப்படிங்கிறது 5 அலகு நீளமுடையது. இங்க நாம பித்தாகரஸ் தேற்றத்தை பயன்படுத்த போறோம்.
அதுக்கு இந்த முக்கோணமானது 2 மடங்கு அளவுல இருக்கணும் இல்லையா? உண்மையிலேயே இங்க என்ன நடக்குதுன்னா இதோட அடிப்பக்கம் 6 அலகுகளா இருக்கு. இது Y அச்சு. இதை நாம நீளம் அப்படின்னு வச்சுக்குவோம். இது செங்கோண முக்கோணத்தோட கர்ணமா அமைஞ்சிடுது. என்கிட்ட இதை வரையறதுக்கான உபகரணங்கள் எதுவுமே இல்லை. சரி, இதோட உயரம் 8 அலகா அமைஞ்சிருக்கு.
அதனால 8ஓட வர்க்கம் 64, 64ஓட வர்க்கம் 36.
இதை கூட்டினாலே 100 கிடைக்குது. இதுவும் 10இன் வர்க்கம் தானே. இங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா அடுத்த பக்கத்தோட அளவு திட்டம் 2 மடங்கா அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு புள்ளியும் 2 மடங்கா இருக்கு. இது நமக்கு நடுவுல அமைஞ்ச முக்கோணத்தை ஒத்திருக்குது. அவ்வளவுதான், கணக்கு முடிஞ்சுது.